Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பெண்களாகிய நம்ம கையில் வந்து செல் பணம் தங்கி கொண்டு இருக்கணும். அதாவது பணம் வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சேமிக்க முடியாது. அப்போ அதை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம செய்கிற ஒரு சில சின்ன சின்ன தவறுகளால் தான் நம்ம கையில் வந்து பணம் தங்காமல் போகும். அப்போது அந்த மாதிரி தவறு நம்ம தவிர்த்துட்டோன்னா நம்ம செல்வ வளத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சரி, அந்த மாதிரி இதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சமையல் அறையில் செய்கிற தவறு தாங்க நமக்கு வந்து ப செல்வம் வந்து சே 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 சேராமல் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அதாவது இப்போ நம்ம வந்து அரிசி களைவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம அரிசி களைஞ்சி ஊற்றும் போது அந்த அரிசி வந்து கீழே சிந்தக்கூடாது. அதாவது சிதறாமல் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கணும், பார்த்துக்கணும். அந்த அரிசி சிதறா சிதறிச்சுன்னா பணம் வந்து வீண் விரயம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த தண்ணி மட்டும்தான் போகணுமே தவிர அரிசி வந்து சிந்தக்கூடாது. அதே மாதிரி நம்ம இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நம்ம ஸ்டவ்வில் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு தான் சாப்பாடு பானையை எடுத்து மேலே வைக்கிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம சாப்பாடு பானையை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ்வே பற்ற வைக்கணும். சரியா? இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அது முன்னேற்றம் வந்து நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொன்று பொதுவாக நம்ம என்ன ஒரு தவறு செய்கிறோன்னா, அதாவது நம்ம சாப்பாடு பானையில் அரிசி தண்ணி கொதித்த உடனே போடுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு சில பேருக்கு என்ன பழக்கம் உண்டுன்னா, ரெண்டு அரிசி எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டே போடுவாங்க. இது வந்து மிகப்பெரிய பாவம். நம்ம வந்து அந்த மாதிரி செய்யவே கூடாது. அரிசியில் வந்து உலையில் வைக்கும் பொழுது அதை வந்து எச்சில் பண்ணக்கூடாது. சரியா? அப்போது நம்ம அதாவது என்ன பண்ணோன்னா, அரிசி ஊற வச்சு அதில் சாப்பாடு பானையில் போடும்போது அந்த அரிசியை சாப்பாடு பானையில் போட்டுக்கிட்டு அன்னபூரணியே நமக, ஓம் அன்னபூரணியே நமக அப்படின்னு சொல்லி தெய்வத்தை ஒரு மூணு டைம் நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம இது அந்த அரிசி போடும்போது நம்ம வந்து என்ன செய்யணும், பின்பற்றி பின்பற்றி வர வேண்டும். அந்த டைமில் மற்றவங்கக்கிட்ட கூட முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசிகிட்ருக்கிறத அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ நிறைய பேருக்கு ஃபோனில் பேசிகிட்ருக்கிற பழக்கம் கூட இருக்குது. அப்போ ஃபோனில் பேசிகிட்டே சமைக்கும் பொழுது அந்த அரிசி போடும் பொழுது ஒரு ஒரு செகண்ட் கட் பண்ணிவிட்டு கூட போடுங்க. இல்லை ஆப்போசிட்டில் பேசுகிறவங்கள நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை வந்து தொடருங்க. இது வந்து ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி நம்ம அதாவது சமைக்கும் பொழுது இந்த மாதிரி இதை நம்ம வந்து பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. அமாவாசையாக.